வீட்டு குழந்தை போய் காலை உணவு சாப்பிடுதா இல்லையா? அதே போல நம்ம செயலாளர் வீட்டினுடைய நிர்வாகியினுடைய வீட்டில் இருக்கிற பெண்கள் பஸ்ல போறாங்களா இல்லையா? ஆக தலைவனுடைய செயல்பாடுகள் எல்லோருக்கும் எல்லாம். ஒரு காலத்துல அவனுங்க எல்லாம் வாங்கிக்கிட்டு வேலைக்கு வச்சானுங்க. பத்து பேராண்ட வாங்கினா நாலு பேருக்கு வேலை கொடுத்தான். அந்த மாதிரி நிலைமை வரக்கூடாது தமிழகத்திலே. நேர்மையான முறையில் வேலை வாய்ப்புகள் வழங்க வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு எழுபதாயிரம் வேலை வாய்ப்புகளை கொடுக்க இருக்கின்றார். சரியான முறையிலே தகுதியாக வாய்ந்தவர்களுக்கு அந்த வேலை போய் சேரும். ஆக இப்படியெல்லாம் பல்வேறு பணிகளை செய்திருக்கின்றார். இன்னைக்கு நாங்கெல்லாம் போனோம், நம்ம திமுக காரன்னாவே பெண்கள் மதிக்கிறாங்க. திமுக காரனா ரைட், இவரால் தான் நம்ம பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம், இவரால் தான் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறோன்ற எண்ணம் வந்திருக்கின்றது. இங்கே பேசும்பொழுது சொன்னார்களே, முப்பது சதவீதம் பெண்களினுடைய வாக்கு அன்றைக்கு ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆர் இருக்கும் பொழுது கண்ணை மூடிக்கிட்டு அப்படி போட்டாங்க. ஆனா இன்றைக்கு ஜெயலலிதாவும் இல்லை, எம்ஜிஆரும் இல்லை. இந்த இருவருக்கும் மாறாக கலைஞரின் மகன் ஸ்டாலின் அவர்கள் அந்த பெண்களுக்கு உண்டான பணிகளை செய்து எழுபது சதவீதம் அவர்களுடைய வாக்கை பெறக்கூடிய அளவிற்கு நாம் வளர்ந்திருக்கின்றோம். ஆக இங்கே சொன்னது போல வர இருக்கக்கூடிய காலங்களில் அத்துணை பணிகளும் அத்துணை பேருக்கும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். வர இருக்கக்கூடிய காலங்களிலே இன்னும் புதிதாக திட்டங்களை கொண்டு வர இருக்கின்றார் நம்முடைய முதல்வர் அவர்கள். அந்த நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்றாற் போல அந்த பணிகளை எல்லாம் எப்படி சிறப்பாக செய்ய வேண்டும் என்று ஆய்வு செய்து நிச்சயமாக பல்வேறு பணிகள் நமக்கு நடக்க இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நெஞ்சு நிமிர்த்தின்னு போயிட்டு இருக்கோம். அருமையான ஆட்சி. நம்முடைய இளைஞர் மலர் மற்றும் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள், அவரும் இன்றைக்கு மிக அழகாக நேர்த்தியாக தன்னுடைய தந்தையினுடைய பணிகளை கையிலே எடுத்து மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு அமைச்சர்கள் எல்லாம் முதலமைச்சர் தூங்கிய பிறகு தூங்குகின்றார்கள், முதலமைச்சர் எழுவதற்கு முன்னாலே எழுந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பல்வேறு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தாய்மார்களுக்கு தெரியும், ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா அந்த அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரைலாம் எவ்வளோ தரமாக வந்துட்டு இருக்குதுன்னா இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய முதல்வருடைய பணி என்பதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு வர இருக்கக்கூடிய காலங்களிலே இங்கே நம்முடைய மோகன்ராஜ் அவர்கள் சொன்னார், எந்த காலத்திலும் மீஞ்சூர் எந்த காலத்திலும் மீஞ்சூர் வந்து தேர்தலில் வாக்கு குறைந்ததே கிடையாது என்று சொன்னார். அதை விட பெருமை, அதிமுக ஆட்சி காலத்திலும் பேரூராட்சி தலைவர்கள் மீஞ்சூர்ல இருந்தது சரித்திரம் படைத்தது நம்முடைய மீஞ்சூர். இன்னிய வரையும் கிடையாது. உள்ளாட்சி தேர்தல் ஆரம்பிச்ச காலத்திலிருந்து இன்னிய வரையும் அதிமுக இல்ல எந்த கட்சியும் மீஞ்சூர் பேரூர்ல பேரூர் தலைவராக இருந்தது இல்லை. ராஜேந்திரன் அவர்கள், அண்ணன் நம்ம சுப்பிரமணியம் அவர்கள், அதே போல நம்ம ருக்மணி அவர்கள், அதுக்கு முன்ன ஆமா உள்ளாட்சி எப்ப ஆரம்பிச்சாங்களோ அன்னையிலிருந்து இன்னிய வரையும் கோட்டையாக நின்று.